அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்சம் நினைத்தாலும் நெஞ்சம் மகிழ்ந்திடும், வஞ்சம் அணுகாது. நபிநாதரை கண்ணால் கண்டு தரிசித்த கண்கள் உறங்காது, மெய் கண்கள் உறங்காது. கொஞ்சம் நினைத்தாலும் நெஞ்சம் மகிழ்ந்திடும், வஞ்சம் அணுகாது. நபிநாதரை கண்ணால் கண்டு தரிசித்த கண்கள் உறங்காது, மெய் கண்கள் உறங்காது. தந்தை இழந்தார் தாய் வயிற்றில் வந்த ஆறாம் மாதத்திலே, தந்தை இழந்தார் தாய் வயிற்றில் வந்த ஆறாம் மாதத்திலே, நபி தாயை இழந்தார் தளர் நடை போற்றிடும் ஆறாம் பருவத்திலே. நபி தாயை இழந்தார் தளர் நடை போற்றிடும் ஆறாம் பருவத்திலே. கொஞ்சம் நினைத்தாலும் கொஞ்சம் நினைத்தாலும் நெஞ்சம் மகிழ்ந்திடும், வஞ்சம் அணுகாது. நபிநாதரை கண்ணால் கண்டு தரிசித்த கண்கள் உறங்காது, மெய் கண்கள் உறங்காது. நன்னபிமார்களின் நாயகரானார் 40 வயதினிலே, நன்னபிமார்களின் நாயகரானார் 40 வயதினிலே. இந்த நானிலம் மீதொங்கும் நாயன் தௌஹீதொளி ஏற்க துன்பம் சகித்தார். இந்த நானிலம் மீதொங்கும் நாயன் தௌஹீதொளி ஏற்க துன்பம் சகித்தார். கொஞ்சம் நினைத்தாலும் நெஞ்சம் மகிழ்ந்திடும், வஞ்சம் அணுகாது. நபிநாதரை கண்ணால் கண்டு தரிசித்த கண்கள் உறங்காது, மெய் கண்கள் உறங்காது.
உமையா உத்துபா ஷைபா பூஜையில் உருமிடும் வேளையிலே, உமையா உத்துபா ஷைபா பூஜையில் உருமிடும் வேளையிலே, வீரர் பத்ரு உஹது ஹுனைனையும் வென்ற விந்தையை என்ன சொல்வேன்? வீரர் பத்ரு உஹது ஹுனைனையும் வென்ற விந்தையை என்ன சொல்வேன்? கொஞ்சம் நினைத்தாலும் நெஞ்சம் மகிழ்ந்திடும் வஞ்சம் அணுகாது. நபிநாதரை கண்ணால் கண்டு தரிசித்த கண்கள் உறங்காது, மெய் கண்கள் உறங்காதே. வானக மீது உலாவிடும் தாரகை வட்டமதியும் அன்றோ, வானக மீது உலாவிடும் தாரகை வட்டமதியும் அன்றோ, நபி காரணம் காட்டிட விண்டு பிளந்து சாட்சி பகர்ந்ததுவே. நபி காரணம் காட்டிட விண்டு பிளந்து சாட்சி பகர்ந்ததுவே. கொஞ்சம் நினைத்தாலும் நெஞ்சம் மகிழ்ந்திடும் வஞ்சம் அணுகாது. நபிநாதரை கண்ணால் கண்டு தரிசித்த கண்கள் உறங்காது, நம் கண்கள் உறங்காது, நம் கண்கள் உறங்காது.